அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to sheikh dreams world. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக செட் ஆகக்கூடிய ஒரு சூப்பர் சட்னி தான் குடமிளகா சட்னி. எப்படி ரெடி பண்ணுறது ரொம்ப சிம்பிள். எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு குடமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கலர்னாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து க்ரீன் கலர் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். ரெட்டாக இருந்தாலும் சரி, இல்லை எல்லோ கலராக இருந்தாலும் சரி, எந்த கலர்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு குடமிளகா எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த 2 சில் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு பல்லாரி, ஒரு பெரிய வெங்காயம் வந்து எடுத்துருக்கிறேன். அப்புறம் 6 பல் அளவுக்கு பூண்டு. பூண்டு சேர்த்துக்கும் போது இன்னும் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் அந்த சட்னிக்கு. இப்போ வந்து வெங்காயத்தை தோல் உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் குடமிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க அந்த இதை வந்து சீடெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வந்து எடுத்து வச்சுக்கலாம். குடமிளகா சட்னி வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அடுத்து வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சூப்பராகவும் இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் நான் ஓயாமல் செய்யக்கூடிய சட்னி. எப்போ பார்த்தாலும் ஒரே போல் சட்னி செஞ்சால் நம்மளுக்கு வெறுப்பாக தானே இருக்கும். தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு கொடுத்து ரொம்ப போர் அடிக்கும் இல்லையா? டக்குன்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சட்னி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிள். 5 நிமிஷத்தில் இந்த சட்னியை வந்து டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். பூண்டு தோல் வந்து நான் ஏற்கனவே வந்து உரித்து வச்சுட்டேன். இப்போ வந்து சின்ன சின்னதாக வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் எல்லாத்தையும் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வந்து எடுத்து வச்சுக்கிறேன். வெங்காயத்தை எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. எப்படியும் வந்து நம்ம எண்ணெயில் தான் வதக்க போகிறோம் அப்படின்றனால எப்படினாலும் கட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த சட்னி வந்து தோசை, சப்பாத்தி இதெல்லாம் போக நம்ம வந்து சாப்பாடுக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு உரப்புக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா எடுத்துக்கலாம். நான் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு ஆயில் வந்து சூடானதுக்கப்புறம் அதில் வரமிளகா 1, 6 பல் பூண்டு, தேங்காய், பல்லாரி, குடமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலை நான் சொல்ல மறந்துட்டேன். ஆனால் இப்போ வந்து இந்த டைமில் தான் சேர்த்துக்கணும். ஒரு 2 கீத்து அளவுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு அப்புறம் இதுக்கு தேவையான 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கிறேன். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வச்சு அப்பப்போ எடுத்து கிளறி கிளறி விட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா குடமிளகா, வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து வரும். இந்த ஸ்டேஜ் பாருங்கள், இப்போது நல்லாவே வெந்து வந்துருச்சு. குடமிளகா நல்லா கலர் சேஞ்ச் ஆனது தெரியும் உங்களுக்கு. டார்க்காக இருந்தால் லைட் க்ரீன் ஆகிருக்கும். இந்த டைமில் அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து நல்லா வந்து ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து நான் போட்டுக்கிறேன்.
நான் ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சேன், அதனால் வந்து நான் உப்பு போடலை. இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதுக்குள்ளே அரைச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திருப்பி அரைச்சிட்டு அப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு தாளித்ததையும் கொட்டி ஊற்றுனீங்க அப்படின்னா சூப்பரான குடமிளகா சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு. ஒரு 5 நிமிஷத்துலேயே சூப்பரான சட்னி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து நான் தோசைக்கு தான் இந்த சட்னி வந்து ரெடி பண்ணேன். தோசையோ இட்லியோ எதுனாலும் செஞ்சு இந்த சட்னி வச்சு கொடுத்தீங்கன்னா டக்குன்னு காலி ஆயிரும். சட்னி மட்டும் இல்லைங்க, நம்ம எந்த டிஃபன் செஞ்சு கொடுத்தாலும் உடனே காலி ஆயிரும். என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. Bye friends.